அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தினந்தோறும் 20 அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் சில வீடியோஸ் போட்டிருந்தோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இது 8வது பாகம். ஸோ இன்றைக்கி ஒரு 20 தமிழ் கேள்விகள் பார்க்கலாம். tnpsc group 4க்கான 20 கேள்விகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன், ஒரு சொல்லை பொருளோடு பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. வனப்பு. வனப்பு அப்படின்னா அழகு. அடுத்து அடவி. அடவி அப்படின்னா காடு. ஃபஸ்ட் என்ன வருது? 4. அடுத்து 1. அடுத்து மருங்கு. மருங்கு அப்படின்னா பக்கம். 2. மதுரம் அப்படின்னா இனிமை. 3. ஸோ அப்போ நமக்கு சரியான விடைன்னு பார்த்தோம்னா இ தான் சரியான விடை. 4 1 2 3. அடுத்த கேள்வி, பிழையற்ற வாக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓர் மாவட்டத்தில், இந்த ஓர் ஒற்றை எழுத்து எப்போ வரும்னா இதுக்கப்புறம் வந்து உயிர் எழுத்துக்கள் வந்தால் தான் ஒற்றை எழுத்து இந்த ஓர் அப்படின்னு ஆரம்பிக்கும். இங்கே மா அப்படின்றது மெய் எழுத்து, சரி உயிர்மெய் எழுத்து, அதனால் இங்கே வந்து இர் அப்படின்ற எழுத்து வராது. ஒரு மாவட்டத்தில் அப்படின்னு தான் வந்திருக்கணும். ஸோ அப்போ இங்கே ஒரு அப்படின்னு மாற்றிக்கலாம். ஓர் அமைச்சர், இந்த இர் வந்து அடுத்து வந்து ஆ அப்படின்ற உயிரெழுத்து இருக்குது. அப்போது இது வந்து சரி. அப்போ ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். இந்த இடத்துல இக்கு வராது. ஸோ இப்போ இந்த சரியான விடை எங்கே இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஒரு மாவட்டத்தில் ஒரு அமைச்சர்னு இருக்குது, இதுவும் தவறு. ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார், இக்கு வரல. இதுதான் சரியான விடை. ஈ தான் சரியான விடை. அடுத்து, எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் எவ்வகை தொடர் என்று தேர்ந்தெடு. ஸோ ஒருத்தர் ஒரு செயலை செய்கிறாரு, எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் சொல். ஸோ இப்போ இது ஒருத்தர் வந்து ஒரு வேலை செய்கிறாரு, அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு சொல்லி முடிக்கிற சென்டென்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இது வந்து செய்வினை தொடர். அடுத்து பொறுத்துக. என்றல், இந்த தல் அல்னா வந்தால் தொயிற்பெயர். அப்போ ஃபோர்த் ஒன். நுந்தை. நுந்தை அப்படின்றது நும் தந்தை அப்படின்றதனுடைய மருபு. அடுத்து யாவையும். யாவையும் உம்ல வந்து முடியுது. இதுக்கு வந்து 3யா இம்ல முடியுது, முற்றுமை 1. அடுத்து நன்று. நன்று அப்படின்றது குறிப்பு வினைமுற்று 2. 4 3 2 1. இதுதான் சரியான விடை.
உம்மை தொகையில் உம் என்னும் இடைச்சொல் எவ்வாறு மறைந்து வரும் என்பதை தேர்ந்தெடு. உம்மை தொகைனா இரவும் பகலும், இரவு பகல் அப்படின்றத உம் வந்து மறைஞ்சிருக்கும். அப்போ எங்கெங்கே வரும்? இடையிலையும் வரும், இறுதியிலும் வரும். ஸோ இதுதான் சரியான விடை. அடுத்து கலர் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயப்படு பொருளாக வேறுபடுத்துவது எவ்வகை வேற்றுமை என தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயப்படு பொருளாக வேறுபடுத்துவது எவ்வகை வேற்றுமை? இரண்டாம் வேற்றுமை. அடுத்து பின்வருவனவற்றுள் எது உருவகம் அன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. உருவகம் அப்படின்னா உருவகம் வந்து முன்னாடி இருக்கணும். இங்கே மொழி அமுது, அமுதம் போன்ற மொழி, உருவகம் வந்து பின்னாடி இருக்குது, இது இல்லை. அடுத்து அடிமலர், இந்த இடத்துல அடி மலர், மலர் போன்ற அடி அப்படின்னு வந்திருக்கணும். ஸோ உருவகம் பின்னாடி இருக்குது. அடுத்து தமிழ் தேன், தேன் போன்ற தமிழ், இதுவும் உருவகம் பின்னாடி இருக்குது. கயற்கண், இங்கே தான் உருவகம் முன்னாடி இருக்குது, இதுதான் உருவகம். இதுதான் சரியான விடை. ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? உருவகம் அன்று அப்படின்னு பார்த்தோம். கயற்கண் தான் சரியான விடை. அடுத்து தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் இக்குறட்பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனை பெயரினை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ மோனையில் நமக்கு ஃபஸ்ட்டு எந்தெந்த மோனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இணை, பொழிப்பு, ஒருகு, கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், அடுத்து கடைசியாக வந்து முற்றுமை. இணை, பொழிப்பு, ஒருகு, கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், அடுத்து முற்றுமை. இந்த மாதிரி மொத்தம் 7 மோனைகள் இருக்குது. ஸோ இணை அப்படின்னா முதல் வார்த்தைக்கும் ரெண்டாவது வார்த்தையும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா அது இணை. அடுத்து பொழிப்பு அப்படின்னா ஒன்றாவது வார்த்தையும் மூன்றாவது வார்த்தையும் ஒன்றா இருந்ததுன்னா. ஒருகுன்னா 1 4. அடுத்து கூழை அப்படின்னா 1 2 3, இந்த முதல் 3 வார்த்தைகளினுடைய முதல் எழுத்துக்கள் ஒன்றாக வர்றது கூழை. இங்கே நமக்கு முதல் 3 வார்த்தைகளுடைய முதல் எழுத்துக்கள் ஒரே சவுண்டில் ஆரம்பிக்குது. அதனால் இது வந்து எதுக்கான விடை வந்து கூழை. அடுத்து மேற்கதுவாய் கீழ்க்கதுவாய் அதையும் பார்த்துடலாம். ஸோ மேற்கதுவாய் அப்படின்றது 1 3 4, கீழ்க்கதுவாய் அப்படின்றது 1 2 4. முற்றுமை இது வந்து முற்று மோனை 1 2 3 4 4 வார்த்தைகளுடைய முதல் எழுத்தும் ஒரே மாதிரி வர்றது முற்று மோனை. ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் எனும் புணர்ச்சி விதிப்படி புணர்ந்துள்ள சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கற்றா கரா கன்று கூட்டல் ஆ கன்றா. ஸோ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், கன்று கூட்டல் ஆ அப்படின்னு வந்திருக்கும். ஸோ அப்போ கன்று இற்று கூட்டல் ஊ வந்து போயிடும். இந்த ஊ அழிஞ்சி இற்று மட்டும் இருக்கும். கண் இர் கூட்டல் ஆ கன்றா அப்படின்னு வந்திருக்கும். அடுத்த கேள்வி, விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி இக்குறட்பாவில் காணலாகும் மோனை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன மோனை இருக்குது அப்படின்னு பார்த்தணும். விண் பொய்ப்பின் விரி வியனுலகு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 1 2 3 காட்டுறேன். ஸோ இங்கே என்ன இருக்குது? 1 3 4. 1 3 4னா மேற்கதுவாய். சரிங்களா? அப்போ இதுக்கான விடை மேற்கதுவாய். அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? சால தவ முதலிய சொற்களின் பின் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. வல்லினம் மிகும், சால சிறந்தது அப்படின்னு வந்திருக்கும். ஸோ இப்போ தவறு. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, இது உண்மைதான். ஊறுகாய், ஊறுகாய் அப்படின்னு வராது, ஊறுகாய், அவ்வளோதான். ஸோ வல்லினம் மிகாதுன்றது சரியான விடை. தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது எது என தேர்ந்தெடு. ஸோ தொகைநிலை தொடர், தொகை அப்படின்னாவே ஏதோ ஒரு உறுப்பு வார்த்தை வந்து மறைந்து வர்றது தான் தொகை. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று. ஸோ பண்பு தொகைனா my என்ற எழுத்து வந்து மறைஞ்சு வரும், பண்பு மறைந்து வரும். அப்புறம் வினைத்தொகைனா 3 காலத்தையும் காட்டும், காலம் மறைந்து வரும். ஊமை தொகைனா ஊமை வந்து மறைந்து வரும். ஆனால் அன்மொழி தொகை வந்து இதில் இல்லாத பண்புகள் வந்து மறைந்து வர்றது தான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் கொஷினாகவும் கேட்டிருக்காங்க. தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே, தொகைநிலை தொடர்களில் இல்லாதது புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று, வேற சில வேர்ட்ஸ் தொக்கி நின்று பொருள் தருவது எது என தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து அன்மொழி தொகை. அடுத்து பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர் வந்து சீவை தாமோதரனார். ஏற்கனவே நம்ம பரிதிமாற் கலைஞர் அவர்களை பற்றி பார்க்கும்போதும் இந்த கேள்வி பார்த்துருப்போம். ஸோ இப்போ சரியான விடை வந்து சீவை தாமோதரனார். அடுத்து எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி ஸோ என ஓவிய சிறப்பை பழந்தமை அறிந்திருந்ததை காட்டும் இவ்வடி இடம்பெறும் நூல் எது? ஸோ எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி அப்படின்றது என்ன, அப்படி எந்த நூலில் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான சரியான விடை மதுரை காஞ்சி. அடுத்து தென்னிந்தியாவின் ஏதஸ் மதுரை. அடுத்த கேள்வி, உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். ஸோ கால்டுவெல் தான் அதை பற்றி சொல்லியிருப்பார். அடுத்து நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடகத் தொண்டாற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து பரிதிமாற் கலைஞர் தான். அடுத்து கீழ்கண்டவற்று பறவைகள் சரணாலயம் யாவிட்டிற்கு பறவைகள் சரணாலயம் இல்லாத இடத்தை தேர்ந்தெடு. இல்லாத இடம் கோவன்புத்து. அடுத்து ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் உள்ளது என்பதை தெரிவு செய்க. உத்தராஞ்சல். ஏற்கனவே கடித இலக்கியத்தில் ஜவஹர்லால் நேரு பற்றி பார்க்கும்போது பார்த்துருப்போம். ஸோ ஆன்சர் வந்து உத்தராஞ்சல். அடுத்து கண்ணதாசன் படைத்த நாடகம் ராசதண்டனை. இது எல்லாமே அவருடைய நாடகம்தான். ராசதண்டனை அப்படின்றது தான் நாடகம். இது எல்லாமே அவர் நூல். ராசதண்டனை அப்படின்றது அவருடைய நாடக நூல். Okay, thank you.